ஃபஸ்ட்டு நம்ம இப்போ டைம் பார்த்திங்கன்னா மார்னிங் 6 o'clock நாங்கள் வந்துட்டு உள்ளே திறந்து நாங்கள் ஃபஸ்ட்டு குட்டிகளை முதல்ல ஓட்டிகிட்டு வந்துடணும். ஓகேங்களா? உள்ள குட்டிகளை ஓட்டுறாங்க வருது பாருங்கள். குட்டிகளை முதல்ல ஓட்டி விட்டுறணும். இங்கே பாருங்கள், குட்டிகளுக்கும் தனி. ஓகேங்களா? அதை செப்பரேட்டாக தனியாக விட்டுறணும். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ உள்ளுக்குள்ளே நான் இப்போ வந்துட்டு ஓட்டி விட்டாச்சு. இப்போ பட்டியை திறக்குறேங்க பாருங்கள். திறந்து இப்போ உள்ளே போனேன்னா உள்ளே ஆடுகள் இருக்கும் ஆல்ரெடி. இப்போ அப்படியே நாங்கள் வந்துட்டு இதுதான் கைஸ், இதுதான் வந்துட்டு இது ஒரு ஷெட்டு. ஓகேங்களா? இது ஒரு ஒன் ஆஃப் the shed. இந்த ஷெட்டில் இருக்கிற ஆடுலாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு நாங்கள் இப்போ ஓட்டிகிட்டு போக போகிறோம். இது ஒன் ஆஃப் the shed. ஓகேங்களா? இன்னொரு ஷெட்டு அங்கே இருக்குது. இந்த ஷெட்டுலேருந்து இப்போ ஆடுலாம் நாங்கள் பிடிச்சிட்டு போகிறோம். இங்கே பாருங்கள், இது எல்லாமே தரையில் தான் நாங்கள் கட்டி வச்சுருக்கோம். ஓகேங்களா? தரை முறையில் தான் கட்டி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் பாருங்கள், இப்போ நாங்கள் ஓட்டிகிட்டு போகிறோம் பாருங்கள். ஆடுகளை பிடிச்சிட்டு போயிட்டு அங்கே அந்த தீவனம் சாப்பிடும் பார்த்தீங்களா, அந்த ட்ரம்மாண்டை ஓட்டிகிட்டு போயிட்டு கட்டும்போது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். ஏன்னா வந்து இழுத்துக்கிட்டு போடும் இந்த ஆடுங்கள்லாம் வந்துட்டு அப்படி. அதனால் வந்துட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டிகிட்டு போகணும். இங்கே பாருங்கள், ஓட்டிகிட்டு போகிறோம். இது வந்து குட்டிங்கெல்லாம் வந்துட்டு இப்போது உள்ள அதோட ஷெட்டில் வந்துச்சு, அதோட பட்டிக்கு. இப்போ இதுங்களுக்கு வந்துட்டு தீனி போடணும். அதனால் வந்துட்டு பார்க்குதுங்க எல்லாமே. ஸோ இங்கே பாருங்கள் கைஸ், இப்போ ஃபுல்லாமே ஓட்டி அந்த கட்டியாச்சு. இப்போ வந்துட்டு இதில் தீனி இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்துட்டு நேற்று போட்டது. ஓகேங்களா? நேற்று ஈவினிங்கோட போட்டு விட்டது. அதோட மீதி பேலன்ஸ் வந்து இப்போ இதுங்க சாப்பிடுதுங்க. இதுங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு 10 மினிட்ஸ் ஒரு 15 மினிட்ஸில் வந்து சாப்பிட்டோம். வந்துட்டு இதுக்கு கஞ்சி ரெடி பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு இதுக்கு கஞ்சி ரெடி பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு வந்துட்டு இங்கே பாருங்கள், இதுதான் இதுக்கு கஞ்சி ரெடி பண்ணுறது. இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா ஒரு 7 o'clock ஆகிடும். ஓகேங்களா? 7 o'clock ஆகிடும். இதுக்கு அப்படியே ஆடு பிடிச்சி கட்டிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கஞ்சி ரெடி பண்ணோம். இங்கே பாருங்கள், தண்ணி பாதி வைக்கிறோம். நிறைய பேர் இந்த இடத்துல இந்த கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கஞ்சி ரெடி பண்ணுறதை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இது என்னென்னு சொல்லிட்டு எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ தண்ணி போட்டாச்சுங்களா? இப்போது இங்கே பாருங்கள், இது வந்து சோளத்தட்டு, நம்ம மக்காசோளம் அரைச்சிட்டு வந்து சோளத்தட்டு, அதை தான் நம்ம போடுறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த ரேஷியோ. இதுதான் வந்து மக்காசோளம் கஞ்சி. ஓகேங்களா? இது வந்துட்டு அதில் ஒன்றும் இல்லை, மக்காசோளம் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ மக்காசோளம் தேவையோ அதை வந்துட்டு நம்ம அப்படியே கரைச்சி வச்சுருக்கோம். அவ்வளோதான். இது அப்படியே மாவு மாதிரி ஊற்றுறதுக்காக கரைச்சி வச்சுருக்கோம். அதாவது வெறும் மக்காசோளம் தான் அரைச்சின்னு வந்தது, அதை அப்படியே பவுட்ரு எடுத்து போட்டு தண்ணீர் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கோம். அவ்வளோதான். அப்படியே நீங்கள் கஞ்சி ஊற்றுறதுக்கு. இப்போ பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சாச்சு.
இப்போ நல்லா கொதிக்கும். கொதிச்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம அதை ஊற்றிட வேண்டியது தான். ஊற்றுனா இதுவாயிரும். ஓகேங்களா? ஊற்றி அப்படியே மூடி வச்சிட வேண்டியது, கஞ்சி ரெடி ஆகிடும். நான் உங்களுக்கு அதை அப்புறம் காட்டுறேன். பாருங்கள், மக்காசோளம் அப்படியே ஊற வச்சுட்டு இப்போ நம்ம அப்படியே கஞ்சி ஊற்ற வேண்டியது தான். தண்ணி கொதிச்ச பிறகு அப்படியே ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் அப்படியே மூடி வச்சிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் அதை மதியம் வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்து நாங்கள் வைப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்துட்டு நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? ஜஸ்ட்டு வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஆடு விட்டுட்டு போனோம் பார்த்தீங்களா, எல்லாமே துண்ணுட்டு இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தின்னுட்டு பார்த்தீங்கன்னா ரெடியாக வச்சுருக்க பாருங்கள். இப்போ ஃபுல்லாக எம்டியாக இருக்கும் பாருங்கள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் காமிச்சேன்ல ஃபஸ்ட்டு, அதெல்லாம் பார்த்தீங்க இப்போ இல்லை பாருங்கள், எல்லாமே தின்னுட்டு வச்சுச்சுங்களா. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்துட்டு இப்போ சாப்பிட்டது இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா இது சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு ஒரு 9 மணி ஆகிடும். 9 மணிக்கு அப்புறம் நான் 10 மணிக்கு ஒரு 9:30க்கு ஒரு தீனி போடுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டு பிடுங்கிட்டு வரணும். ஓகேங்களா
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 o'clock, அதாவது 9 மணி. இப்போ வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கொடியை இப்போ பிடுங்கி வச்சுருவோம். ஓகேங்களா? இப்போ போட மாட்டோம். இன்னும் ஒரு 9:30க்கு மேலே தான் நாங்கள் கொடியே போடுவோம். இப்போ நாங்கள் அந்த கொடியை வந்து பிடுங்கி வச்சுருவோம். இது நம்ம ஆல்ரெடி போட்டோம் பார்த்தீங்கன்னா இந்த கொடி தான். ஸோ பிடுங்கி வச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அது போடுறத வீடியோ காட்டுறேன். ஓகேங்களா?
கைஸ்? இப்போ வந்துட்டு நாங்கள் அந்த 10 மணிக்கு கொடியை பிடுங்கி போட்டாச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 12:30, 12:30 ஆகுது. இப்போ நாங்கள் கஞ்சி வைக்கிற டைம் ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி இந்த கஞ்சி வைக்கிற வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். நீங்கள் அது பார்க்கல அப்படின்னா நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு கிளாரிஃபிகேஷன் இருக்கும் இந்த கஞ்சி வைக்கிறதுல பற்றி. இப்போ பாருங்கள், இதை வந்துட்டு அதாவது அது தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா சரி பங்காக எல்லாத்துலேயும் பிரிச்சுக்கணும். ஒரு 3 அணை கூட வச்சுக்கணும், சரி பங்காக எல்லாத்துலேயும் பிரிச்சுக்கின்னு அதுக்கப்புறம் நம்ம ஆக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கஞ்சி, அது இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு அப்படியே மல்டிபிள் பண்ணி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி கொண்டு போயிட்டு வைக்க வேண்டியதான். இது ஒன்றும் பெரிய சிம்பிள் வேலை தான். ஆனால் நிறைய பேர் இங்கே தான் வந்துட்டு டவுட் கேட்குறீங்க. ஸோ அதனால் வந்து கிளியராக இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், தண்ணி வெறும் பச்சை தண்ணி தான். இது வந்துட்டு நம்மளுக்கு எத்தனை எத்தனை இதுக்கு தேவையோ அத்தனை அத்தனை ஊற்றி வச்சு நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுக்கணும் எல்லாத்தையும். இங்கே பாருங்கள், இப்போது பாதியிலேருந்து எடுத்து இந்த பாதி ஷேர் பண்ணிக்கணும். பாருங்கள் கொஞ்சம். இப்போ கஞ்சி நம்ம எடுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காலையில் ஊற்றி வச்சது இப்போ மதியம் பார்க்கும்போது உள்ள வெந்து நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கணும், அதனால் உப்பு. இங்கே பாருங்கள், நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ அப்படியே நம்ம சாய்ச்சிட வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கலக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் அள்ளி போட்டுக்கலாம்.
இதில் அள்ளி போட்டுக்கிட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் லைட்டாக உப்பும் சேர்க்கணும். இதில் வெயிட் பண்ணுங்கள், சேர்த்துடலாம். நல்லா கலக்கி விடணும். கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா ஆடுகளுக்கு வந்துட்டு டைஜஷன் ஆகாது, ஜீரணத்துக்கு வராது. ஸோ அதனால் நல்லா கலக்கி விட்டுறணும். சுத்தமாக தள்ளி விட்டுக்கலாம். இதுலேயும் நம்ம கலக்கி விட்டுக்கலாம். நம்ம கலக்கும் போது தெரியும் இதில் கஞ்சி எவ்வளோ அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கான்னு. அப்போ அதிகமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கிறதுல எடுத்து நம்ம போட்டுக்கலாம். கம்மியாக இருக்கிறதுல இன்னும் கொஞ்சம் அள்ளி இதில் போட்டு கரைச்சிக்கலாம். நமக்கே தெரியும் கரைக்கும் போதே. இங்கே பாருங்கள், நல்லா கரைச்சிடலாம்.
இப்போ அதில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் வந்துட்டு நம்ம இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குண்டால இருக்கிறத அப்படியே கரைச்சிக்கலாம் நம்ம தண்ணி ஊற்றி.
நல்லா சுத்தமாக நம்ம குண்டான இப்போவே கழுவிக்கலாம். ஏன்னா காஞ்சிருச்சுன்னா அப்புறம் கழுவ முடியாது. அதனால் வந்துட்டு இப்போவே கழுவிக்கலாம். நல்லா அடி பிடிச்சிருக்கும். அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம தொழவி விட்டுடணும் காய வைக்கும் போதே. ஸோ அதேமாரி இருந்துச்சுன்னா இப்போ கரைக்கும் போது பார்த்திங்கன்னா சேர்த்து கரைச்சிக்கணும். இப்போ உப்பு நம்ம ஆட் பண்ணணும். உப்பு பார்த்திங்கன்னா உப்பு ஆட் பண்ணால் தான் வந்து இன்னும் விரும்பி சாப்பிடும் ஆடுங்க. ஸோ அதனால் வந்துட்டு உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கணும். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு புடி அளவு நமக்கே தெரியும், வாயில் வச்சு பார்த்தா நமக்கு தெரியும். ஸோ நார்மலாக சாப்பிட்ற உப்பு அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, நாங்கள் இப்போ 4 பாத்திரத்தில் வந்து நாங்கள் கரைச்சி வச்சுருக்கோம். எங்களுக்கு வந்து 4 பாத்திரம் போதுமான அளவு. ஸோ உங்களுக்கு எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ஆடுகள் இருக்கோ அந்த ஆடுகளுக்கு அளவுக்கு கன்வீனியண்ட்டாக நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பாத்திரத்தை மல்டிபிள் பண்ணிக்கோங்க. இப்போ எங்களுக்கு 4 பாத்திரம் மட்டும் போதும். 4 பாத்திரத்தில் கரைச்சா மட்டும் எங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நாங்கள் ஒன்று சேர்த்து குட்டிங்களுக்கு வச்சுருவோம். இப்போ பாருங்கள், இந்த 4 பாத்திரம் எங்கெங்கே எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கிறோன்னு பாருங்கள். உப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா தண்ணி கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க.
இங்கே பாருங்கள், இது வந்துட்டு சின்ன குட்டிங்களுக்கு, ஓகேங்களா? சின்ன பட்டியில் இருக்கிறது. இதுக்கும் வந்துட்டு ஒரு அன்னக்குடியை நாங்கள் வச்சுருவோம். அதுங்க ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு குடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஆடுங்களுக்கு இப்போவே இந்த பட்டிகளை வச்சு பழக்கப்படுத்திடணும். அப்புறம் பெருசாக ஆச்சுன்னா இது வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பழக்கப்படுத்த முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே இந்த கஞ்சி வைக்கிறதுக்கு பழக்கப்படுத்திக்கோங்க ஆடுங்களுக்கு. இங்கே 2 பக்கெட்டில் எடுத்து போகிறோம் பார்த்தீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆடுங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், பார்த்து எடுத்துகிட்டு போங்க, கீழே ஊற்றிடாமல். ரெண்டு ரெண்டு ஆடுகளுக்கு வைக்கணும் ஆக்சுவலாக. இப்போ வந்துட்டு இங்கே ஒரு ஆடு இருந்துச்சு, அது வந்துட்டு நாங்கள் இப்போ பிளேஸ் மாற்றி கட்டோம். அதனால் வந்துட்டு இங்கே ஒன்று தான் இருக்குது. ஆல்ரெடி இங்கே ஒன்று இருக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டுத்துக்கும் வைக்கணும். சண்டை போடாமல் பார்த்துக்கணும். அதை சண்டை போட்டுச்சு கீழே தள்ளி விட்டுனா அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். உப்பு போட்டு வச்சுருக்கிறதுனால நல்லாவே குடிக்கும் ஆடுங்க. இந்த குடித்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை மாற்றி விட்டுறணும், கலக்கி விடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கலக்கி விட்டால் தான் அடியில் இருக்கிறதுலாம் மேலே வரும். இப்போது நீங்கள் இதை கரைச்சிங்கல்ல, இங்கே பாருங்கள், பெரிய ஆடுங்களுக்கு வைக்கணும். அதே மாதிரி இப்போ நீங்கள் கரைச்சிங்களே, இது வந்து மக்காசோள கஞ்சி மட்டும் தான். இதில் வந்துட்டு கடலை புண்ணாக்கும் நாங்கள் ஆட் பண்ணுவோம். ஓகேங்களா? அது எப்பயாச்சும் ரேராக ஆட் பண்ணுவோம். கடலை புண்ணாக்கு ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த பச்சை தண்ணி எதுக்காக அப்படின்னா, சப்போஸ் மேலே இருக்கிறதெல்லாம் குடிச்சு நின்றுடும். குடிச்சிட்டு அடியில் இருக்கிற இந்த திப்பிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுன்னு இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், பச்சை தண்ணி இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி, இங்கே பாருங்கள் ஆட் பண்ணுறாரு பாருங்கள், இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் வச்சுன்னா அது மறுபடியும் குடிக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ வந்துட்டு கட்டியாக ரொம்ப சாப்பிட்டுச்சுன்னா டைஜஷன் ஆகாது, ஜீரணத்துக்கு வராது. ஸோ அதனால் தண்ணி மாதிரியே தான் வைக்கணும். ஓகேங்களா? அது நல்லா நீங்கள் பார்த்துக்கோங்க, அதில் தான் இருக்குது பெரிய விஷயமே. அடுத்தது அந்த ஆடுக்கு இந்த மாதிரி ஒவ்வொன்றா ரெண்டு ரெண்டு ஆடாக வச்சுக்கிட்டு வரணும். இப்போ பெருசாக இதுக்கு வந்து கஞ்சி வைக்கிறதுக்குன்னு ஒரு இது இருக்குது. அதை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா, இல்லை ரெடி பண்ணி வச்சிங்க அப்படின்னா, அதில் ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா அது மாட்டுன்னு அது போயிட்டு குடிக்கும். ஓகேங்களா? இது வந்துட்டு பெருசாக ஷெட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். அது மாதிரி பண்ணுறது ஐடியா இருக்குது. ஸோ அது மாதிரி பண்ணணும். அதை நீங்கள் அப்படியே ஊற்றி விட்டிங்கன்னா அது பாட்டுன்னு வந்து குடிச்சிக்கும். ஓகேங்களா? டேப்பு திறந்து விட்டால் தண்ணி வரும், அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே குடிச்சிக்கும். அந்த மாதிரி அது சிஸ்டம் அது. இப்போ பாருங்கள், எல்லாமே குடிச்சாச்சு. குடிச்சு முடிச்சதோடனே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே எம்டியாக தான் இருக்கும். தீனிலாம் நாங்கள் போட மாட்டோம். ஜஸ்ட்டு கஞ்சி குடிச்சு விட்டோடனே அப்படியே தூங்கிடும். ஒரு ஆஃப் அதோட ஒரு 1 ஹவர் கழித்து அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் போடுவோம் தீனி. இங்கே பாருங்கள், இதுக்கும் கஞ்சிலாம் குடிச்சாச்சுங்க. குடிச்சிட்டு இப்போ விளையாடிட்டு இருக்குதுங்க. இப்போ குட்டிங்களுக்கு வேணுமா 1 2 போட்டுக்கலாம். பட் ஆனால் பெரிய ஆடுங்களுக்கு நாங்கள் எதுவுமே போட மாட்டோம். அதோட பார்த்தீங்கன்னா 12:30 கஞ்சி வச்சோம். அதோட ஒரு 2 o'clock இல்லை 2:30 அந்த மாதிரி இருக்கும். அதாவது ஒரு 2:30க்கெலாம் வரும். அதாவது கஞ்சி வைக்கிறதுக்கு ஒரு 1 மணி ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு 1 மணி நேரம் இருந்து 2 மணிக்கு 2:30க்கெலாம் மறுபடியும் வந்துட்டு இங்கே பாருங்கள், சுத்தமாக இருக்கிறது 1 2 பொறுக்கிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு நின்றுன்னு இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக மறுபடியும் அதை ட்ரம்மெலாம் சுத்தம் பண்ணிவிடுவோம். இங்கே பாருங்கள், இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 2:30 இருக்கும். ஓகேங்களா? 2, 2:30 இருக்கும். 2:30க்கெலாம் வந்துட்டு மறுபடியும் கஞ்சி வச்சு தூங்கி எந்திரிக்கும். அதாவது தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 1 2லாம் பொறுக்கிட்டு மேலே டஸ்ட்டுலாம் சாணி கிணி போட்டு வச்சுருக்கோம். அதெல்லாம் வந்துட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் ஒரு இது மாதிரி க்ளீன் பண்ணி போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2, 2:45 ஆகிடும். ஒரு கரெக்டாக 3 மணிக்கு ஆகிடும். ஒரு 2:45 3 ஆகிடும். இப்போ கொடியை அள்ளிட்டு போயிட்டு நம்ம போடுவோம். இந்த கொடியை வந்து நம்ம காலையிலே நான் சொல்லியிருந்தேன்ல முதல்ல, அப்படியே பிடுங்கி காய வச்சுருவோம். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ கொண்டுட்டு போயிட்டு நம்ம எல்லாத்துலேயும் போடுவோம். இது வந்து டைம் பார்த்திங்கன்னா ஒரு 2:45 இல்லை 3 மணி கூட ஆகிடும். சில டைம் 2:30 கூட ஆகிடும். உங்களுக்கு எப்படி கரெக்டாக இருக்கோ அந்த டைமிங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லாத்துக்கும் கொடி போடாச்சு. இப்போ இதுங்க சாப்பிடும். இது ஃபுல்லாகவே சாப்பிடும். இப்போ நல்லாவே சாப்பிடும், நிறைய அதிகம் விடாது. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ 3 மணிக்கு ஒரு இது ஈடு போடுறோமா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு ஒரு ஈடு நாங்கள் போடுவோம். ஸோ 2 வேளை போடுவோம். இப்போ ஈவினிங் டைமில் 3 மணிக்கு ஒன்று, 4 மணிக்கு ஒரு டைம் போடுவோம். 3 மணிக்கு போகிறோம் பார்த்தீங்களா, அப்போ போடும்போதே கம்மியாக தான் போடுவோம் நாங்கள். இங்கே பாருங்கள், நல்லா தள்ளி விடணும் எல்லாத்துக்கும். ஏன்னா வந்துட்டு எடுத்து எடுத்து கீழே போட்டுரும், அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும், கீழே போட்டு மிதிச்சிரும். ஸோ இப்போ குட்டிங்களுக்கும் நம்ம போட்டுடணும். குட்டிங்களாம் நல்லாவே சாப்பிடும். குட்டிங்களுக்கு போடும்போது கொஞ்சம் கம்மியாகவே போடணும். ஏன்னா வந்துட்டு அதிகமாக போடக்கூடாது கொடியை, கடலக்கொடியை. ஸோ கைஸ், இதுதான் நம்மளுடைய ரொட்டீன். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சில நாள் வந்துட்டு இது சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? இந்த ரொட்டீன் சேஞ்ச் ஆகும். அது பசுந்தீவனம் போடும்போது சேஞ்ச் ஆகும். அது நான் இன்னொரு வீடியோ நான் போடுறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.